ஊழலுக்கு எதிரான ஒரு நாடு, ஊழலற்ற ஒரு நாடு, இது நாட்டு மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் எமது நாட்டுக்கு இன்றும் என்ன நடந்திருக்கின்றது? ஒவ்வொரு காலமும் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக ஊழலில் ஈடுபடுவதை தமது தொழிலாக கொண்டு அவர்கள் செயற்பட்டார்கள். நாட்டு மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு காலத்திலும் மக்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த ஊழலுக்கு எதிராக செயற்பட வேண்டிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அண்மை காலத்தை எடுத்துக்கொண்டால் 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தை உருவாக்கி அதன் மூலம் நாட்டில் ஊழல் அற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காக மக்கள் ஆணையை வழங்கியிருந்தார்கள். ஆனால் அந்த எதிர்பார்ப்பும் கூட சரிவர நிறைவேற்றப்படவில்லை. இதற்கு பிறகு சரியாக 9 ஆண்டுகளுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு மக்கள் மீண்டும் ஒரு அமைப்பு ரீதியிலான மாற்றம், சிஸ்டம் சேஞ்சை எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள். ஊழலுக்கு எதிராக செயற்படுவார்கள், ஊழல்வாதிகளை கைது செய்வார்கள், அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் முறையாக இடம்பெறும் என்ற எதிர்பார்ப்பு அன்று மக்களுக்கு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கு இன்று என்ன நடந்திருக்கின்றது? இது தொடர்பாக மக்களின் குரலுக்காக நாங்கள் செவிசாய்க்க வேண்டியவர்களாக அந்த பொறுப்பு எமக்கு இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக இன்றைய தினம் மக்கள் பலம் அமைப்பு மக்களின் கருத்தாக அவர்கள் சில விடயங்களை முன்வைத்திருந்தார்கள். அரசாங்கத்திற்கு மக்கள் வழங்கிய அந்த ஆணைக்கு தற்போது என்ன நடந்திருக்கின்றது என்பது தொடர்பாக அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அவர்கள் வழங்கிய அந்த விரிவான விளக்கத்தை நாங்கள் தற்போது பார்க்கலாம்.
මහජන පරමාධිපත්‍යයෙන් බලයට ආපු ආණ්ඩුව.
மக்களின் இறையாண்மையினால் ஆட்சிக்கு வந்த ஒரு அரசாங்கமே உள்ளது. மக்கள் இறையாண்மையின் அடிப்படையில் இந்த நாட்டின் சட்டமா அதிபர் திணைக்களம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நீதித்துறை ஆகிய அனைத்திற்கும் மேலாக மக்கள் இறையாண்மையே உள்ளது.
සියල්ල ඉහළින් තමයි ජනතා පරමාධිපත්‍යය. ඒ නිසා මේ ජනතා පරමාධිපත්‍යය
எனவே இந்த மக்கள் இறையாண்மையின் ஒரு முக்கிய கோரிக்கை இன்னும் சரியாக நடைமுறைப்படுத்துவதாக தெரியவில்லை.
අර තවමත් ක්‍රියාත්මක නොවන ආකාරයක් අපිට පේනවා. ආණ්ඩුව පැත්තෙන් ආණ්ඩුව ඒ සම්බන්ධයෙන්
அரசாங்க தரப்பிலும் இது தொடர்பான உறுதியான நிலைப்பாட்டை காட்டுவதில் குறைபாடு உள்ளதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது.
රජය අපිට මම දැක්කා දැන් ඊයේ නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමා
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பாக நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு ஒன்றிற்காக நீதவான் நீதிமன்றத்திற்கு நேற்று சென்றிருந்தார்.
මුදල් එකට අදාළ මහේස්ත්‍රාත් අධිකරණයේ නඩුවට එතනදී අපරාධ පරීක්ෂණ
சட்டமா அதிபரிடம் ஆலோசனைகளை கோரியுள்ள போதிலும் இன்னும் அவரிடமிருந்து பதில்கள் கிடைக்கவில்லை என இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டது.
තමයි නීතිපතිවරයාගෙන් අවශ්‍ය උපදෙස් ඉල්ලුවා. තවමත් නැහැ.
அதன் காரணமாக இந்த வழக்கு ஜூன் 30ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது.
නිසා නඩුව ඊට පස්සේ මේ නඩුව ආපහු
இது 2016 தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு.
මේක 2016 පවරපු නඩුව.
இந்த வழக்கே இன்னமும் விசாரிக்கப்படுகின்றது.
එතකොට මේ නඩුව තමයි තවමත් මේ යන්නේ.
சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆலோசனை கோரினாலும் அந்த சட்ட செயற்பாடு தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் சட்டமா அதிபரிடமிருந்து தேவையான தலையீடு கிடைக்கவில்லை.
නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවෙන් ඉල්ලුවා. අදාළ නඩුව ඒ අවශ්‍ය මැදිහත් වීමක් කරලා නැහැ.
அது நடைபெறாதது எவ்வளவு தீர்மானமிக்கது என்றால் ஜூன் 30ஆம் தேதி வரை வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ඒක කෙරලා නැති කොයිතරම් තීරණාත්මකද කියනවා නම් මේ නඩුව ජූලි 30 දක්වා කල් යනවා. එතකොට දැන් නීතිපතිවරයා සම්බන්ධයෙන් මෑත ආපු විවාද එතනදී අපි දැක්කා රටේ නීතිමය පැත්තෙන් කටයුතු කරන ලංකාවේ සිවිල් සමාජ සහ සමාජ ක්‍රියාකාරී විශාල ස්වරයක් ඉදිරිපත් කළා.
சட்டமா அதிபர் தொடர்பில் விவாத நிலைமை உருவாகி வருவதை நாம் காண்கின்றோம். இந்த நாட்டின் நீதிக்காக செயற்படுகின்ற இலங்கையின் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் இது தொடர்பாக குரல் எழுப்பினர்.
මේ නීතිපතිවරයාගේ යම්කිසි පසුබෑමක්, අඩිය ගැනීමක්, එහෙම නැත්නම් යම්කිසි ආකාරයකින් කළා වැනි අය සම්බන්ධයෙන් ගත යුතු ඒ අදාළ නෛතික පියවර ගන්න නැතුව යම්කිසි මන්දගාමී ප්‍රතිපත්තියක් අනුගමනය කරනවා කියන ඒක නිසා
குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதில் சட்டமா அதிபர் ஏதோ ஒரு வகையிலான மந்த கதியிலான கொள்கையை பின்பற்றுவதாக அவர்கள் கூறினர். அதே நேரத்தில் தமக்கு சட்டமா அதிபரை நீக்க வேண்டிய தேவை இல்லை என ஹர்ஷன் நாணயக்கார உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி உத்தியோகபூர்வமாக கூறுவதற்கு முயற்சிப்பதையும் கண்டோம். சட்டமாதிபரை நீக்குவதற்கான தேவையை விட சட்டமாதிபர் திணைக்களம் மேற்கொள்கின்ற நடவடிக்கையில் மந்த கதியில் இடம்பெறுவது வெளிப்படையாக தெரியும் நிலையில் அவரை அகற்றுவது தொடர்பில் நாமும் கூறவில்லை. இந்த அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ள மக்கள் ஆணை என்ன? அதற்காக அரசாங்கம் செய்யும் தலையீடு என்ன? இந்த நாமல் ராஜபக்சவின் ஊழல் மிக்க கொடுக்கல் வாங்கல்கள், ரணில் விக்ரமசிங்க 166 லட்சம் ரூபாவை தவறாக கையாண்டமை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு இத்தனை மாதங்கள் சென்றுள்ளன. அதுவும் இன்னும் ஒரு மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இங்கு பிரச்சனை இருக்கின்றமை தெரிய வருகின்றது. இது ஒரு பிரமுகர் வட்டமாகும். ஊழலில் ஈடுபட்ட நாமல், ரணில் ஆகியோரது பிரமுகர் வட்டமாகும். இந்த பிரமுகர் வட்டத்தில் உள்ள சட்டத்தரணிகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் சட்டமா அதிபர் திணைக்களம் உள்ளிட்ட நிறுவனங்களில் உள்ள சில அதிகார தூண்களும் இதில் ஆர்வமாக செயற்படவில்லை என்பதை நாம் அவதானிக்கின்றோம். ஆகவே நாம் கூறுகின்றோம், அரசாங்கம் செய்ய வேண்டிய முக்கியமான விடயங்கள் என்னவென்றால் போலீஸ், குற்றப்புலனாய்வு திணைக்களம், சட்டமாதிபர் திணைக்களம் ஆகிய நிறுவனங்களின் செயற்பாட்டு தன்மையை, அதிகாரிகளின் செயற்றிறனை, வெளிப்படை தன்மையை இந்த ஊழல்வாதிகளான நாமல் ராஜபக்சவினர், ரணில் உள்ளிட்டவர்களின் ஊழல்கள் தொடர்பிலான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும்.
ඉතාම වේගයෙන් ගත යුතුයි.
විපක්ෂෙ ඉතුරු වෙලා තියෙන්නේ බොරුව සහ ජාතිවාදය සහ ඒගොල්ලන්ට තියෙන නඩු වලින් ගැලවෙන්නේ කොහොමද, ඒවට මොනවද තියෙන නිදහසට කරුණු කියන එක තමයි විපක්ෂෙ ඉතුරු වෙලා තියෙන්නේ.
பொய்கள், இனவாதம் மற்றும் வழக்குகளிலிருந்து தப்புவது எப்படி என்பது மட்டுமே இப்போது எதிர்க்கட்சிக்கு எஞ்சியிருக்கின்றன. அதிலிருந்து விடுபடுவதற்கான காரணங்களை தேடுவது மாத்திரமே எதிர்க்கட்சிக்கு எஞ்சியுள்ளது.
අපි දැක්කා පහුගිය දවස් කිහිපේ රනිල් වික්‍රමසිංහට විරුද්ධව කටයුත්තක් ක්‍රියාත්මක වෙනවා.
கடந்த சில நாட்களாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதை நாம் கண்டோம்.
ඒකට සති ගණන් පුරා පන්සල් ගානේ ඇවිදිමින් ඊට පස්සේ සිරිකොතේ පිරිත් කියමින් දාන දෙමින් රනිල් වික්‍රමසිංහ ගැටුමක් නැතුව ගැනීම ස්වභාවයෙන් කවුද පරීක්ෂණ වලට ගියේ ගහලා බලපෑම් කරමින් නීති කටයුතු වලට රනිල් වික්‍රමසිංහ යනවා.
அதற்காக சில வாரங்களாக விகாரைகளுக்கு சென்றும் சிறிகொத்தவில் பிரித்தோதியும் தானம் வழங்கியும் ரணில் நாட்டியமாடினார். தகவல் அறியும் உரிமை என்ற போர்வையில் விசாரணைகளுக்கு யார் சென்றார்கள் என அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் ரணில் விக்ரமசிங்க செயற்பட்டார்.
ඊට පස්සේ අපි දැක්ක නාමල් රාජපක්ෂ උසාවි වලට ගිහිල්ලා උඩට ඇවිල්ලා වොයිස් එකක් දෙනවා, අපේ පස්සේ එන්න එපා, අපිට නීතිය ක්‍රියාත්මක කරන්න එපා, ආණ්ඩු කරන විදිය කියලා දෙන්න.
அடுத்ததாக நாமல் ராஜபக்சவை நாம் கண்டோம். அவர் நீதிமன்றத்திற்கு சென்றுவிட்டு வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்றார். தமக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என்றும் அரசாங்கம் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்றும் அறிவுரை கூறுகின்றார்.
අපි දැක්කා අවුරුදු 10ක් 15ක් රාජපක්ෂලා ආණ්ඩු කරපු හැටි. දැන් ඒකට නීතිය ක්‍රියාත්මක කරනකොට නාමල් රාජපක්ෂලා කියනවා නම් නෑ නෑ ඒව කරන්න එපා, වෙන වැඩ තියෙනවා ආණ්ඩුවට ඒව කරන්න කියලා.
கடந்த 10-15 வருடங்களாக ராஜபக்சவினர் எவ்வாறு நாட்டை ஆட்சி செய்தார்கள் என்பதை நாம் அறிவோம். இப்போது சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது எமக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டாம், அரசாங்கத்துக்கு வேறு வேலைகள் உள்ளதாக நாமல் ராஜபக்ச கூறுவாராயின் அதுவே வங்குரோத்து நிலை, தோல்வியின் மரண ஓலம்.
ඒක තමයි බංකොලොත්. ඒක තමයි මේ පරාජිත භවයේ මාර හඬ. ඉතින් නාමල් රාජපක්ෂලා කියනවා ආදර්ශයක. ඔයා තමුන් ආදර්ශයක් පෙන්වන්න මුලින්ම ඔයාගේ අම්මට එන්න කියන්න CID එකට.
நாம் நாமல் ராஜபக்சவுக்கு கூறுகின்றோம், நீங்கள் ஒரு இளைஞராக முன்மாதிரியாக செயற்பட்டு காண்பியுங்கள்.
දැන් සති
முதலில் உங்களது அம்மாவை CIDக்கு வருமாறு கூறுங்கள். அவர் அழைக்கப்பட்டுள்ள நிலையில் 2 வாரங்கள் கால அவகாசம் கோருகின்றார்.
කැඳෙව්වට පස්සේ සති දෙකක් කල් ඉල්ලලා තියෙනවා.